ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். ராகவ் ரூமில் போயிட்டு அனு ஆகாசம் தேடி பிடிச்சிடுறாங்க. முரளியோட ஃபோனை வச்சதை எடுத்து பார்க்குறாங்க. இது யாராக இருக்கும்? கண்டிப்பாக அந்த முரளியோட வேலையாக தான் இருக்கணும் ஆகாஷ் சொல்கிறாங்க. அனு இருந்துட்டு அப்போலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில அபி ராகவ் வந்துடுறாங்க. பார்த்துட்டு அப்படியே சில மாதிரி அதிர்ச்சியாக ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. என்ன ஒரு மாதிரியாக பார்க்குறீங்க அப்படின்னு கேட்கல, இல்லை எங்கள் ரூமில் நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கீங்களே அதனால் ஒரு ஆச்சரியமாக பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோன் உங்களோட தான் அப்படின்னு கேட்குறாங்க. இது என்னோடது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்னவா இருக்கும், யார் வச்சிருப்பா அப்படின்னு வேகமாக பார்க்குறாங்க. சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. அப்புறமா சார்ஜ் போடுறாங்க. சார்ஜ் போட்டு கேட்குறாங்க. ஹெட்ஃபோனை வச்சுட்டு ராகவும் ஆகாசம் கேட்குறாங்க. கேட்டுட்டு அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கிற, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறது பேசிக்கிறது எல்லாமே இதில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அப்போ இதை இப்போ நாளுக்கு நாள் பார்த்துருக்கான். இந்த ஃபோனு தெரியாமல் அவன் விட்டுட்டு போயிட்டான் போல இருக்கு. அப்போ எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நாங்கள் டைவர்ஸ் ஆக போகிறது, எழுதி கொடுத்துறது, பத்திரம் கொடுத்தது, எழுதி வச்சிருக்கிறது எல்லாமே கான்ட்ராக்ட் விஷயம் அப்படி தெரிஞ்சு வச்சுட்டு காயை நகர்த்திருக்கான் அப்படின்னு அப்படியே புலம்பி தள்ளுறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ராகவ் வேகமாக போகிறாங்க. வே கிருஷ்ணா கிருஷ்ணாண்டு ஐயோ ராகவ் ராகவ்னு பின்னாடி மூணு பேருமே துரத்திட்டு போகிறாங்க. ஐயோ வேணாம் வேணான்ட்டு நான் சும்மா விட மாட்டேன்னு ஹாலுக்கு வராங்க. என்ன ஒரு லூசுத்தனமாக பேசிக்கிட்டு வராருன்னு தெரியல. ஏ கிருஷ்ணா அங்கேயில கரெக்டாக அங்கே கிருஷ்ணா அவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வராங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படியே டக்குன்னு வாய் அடைச்சிடுறாரு. என்னது கிருஷ்ணாவா? இல்லை கிருஷ்ணா மாமான்னு கூப்பிட போனேன்னு மாற்றிடுறாரு ராகவ். அதுக்கப்புறம் பரவாயில்லடா நீ பரவாயில்ல மச்சான், நீங்கள் கிருஷ்ணானே கூப்பிடுங்க அப்படிங்கிறாரு முரளி. அட பாவி அப்படிங்கிற மாதிரி முறைச்சிக்கிறதுக்கு நாலு பேரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாட்டி பார்க்குறாங்க. அப்படியே பேத்திக்கு ரொம்ப முடியாமல் இருக்கா, இவ ரொம்ப பண்ணுறா, பாவம் புள்ள வீக்காக இருக்குது அப்படி இப்படின்னு சொன்ன கையோட ச்சே இப்படி ஆயிடுச்சு, நம்ம அக்காவுக்காக பார்க்க வேண்டியதாக இருக்குது, அக்கா அக்கா ப்ளீஸ் ப்ளீஸ்னு அபி கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க ராகவ. அதனால அமைதியாயிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கிட்டு போயிடுறாங்க. போகையிலே முரளி என்ன பண்ணுறான், அப்படியே நாலு பேர்த்தையும் ஒரு லுக்கு விட்டுட்டு ஒரு மாதிரியாக பார்த்துட்டு போகையில தாங்க இதுங்க அப்படியே செம்ம காண்டாகுது. போடா போ, உனக்கு இருக்கு ஆப்பு, கூடிய சீக்கிரம் வைக்கிறேன் பாரு அப்படின்னுட்டு நாலு பேர் போயிடுறாங்க. வேதனைப்பட்டுட்டு போகிறாங்க. ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போயிட்டு அபி ராகவும் அப்படியே உட்காந்து பேசுகிறாங்க. எப்படியெல்லாம் பண்ணியிருக்கான் பார்த்தியா, இப்படி ஒரு வாழ்க்கையை கெடுத்துட்டானே, நம்மளே எவ்வளோக்கு தான் பிரிச்சிருக்கேன் பாரு, உன்னை எவ்வளோ சூழ்ச்சி வேலை பண்ணியிருக்கான், என்னை மன்னிச்சிரு அபி, சாரி அபி அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்குறாரு. பரவாயில்லைங்க விடுங்க, அதனால என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உன் மடியில் நான் தலை வச்சு படுத்துக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. படுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிறாங்க. பாட்டு ஓடுது. ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக அந்யோன்யமாக இருக்காங்க. காதலை சொல்லவே இல்லை, ஆனாலும் காதலிச்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அனு துணி காய போட்டுட்டு இருக்காங்க. போயிட்டு என்ன அனு துணியெல்லாம் காய போட்டிங்களா அப்படின்னு முரளி வேணுக்குனே வம்பளுக்கிறாரு. செம்ம காண்டாடுறாங்க. ரெண்டு பேரும் பேசி பேசி பயங்கரமாக சண்டை, கோவம் வந்துடுது. கையில் இருக்க அப்படியே வாளியில் இருக்க தண்ணியை தூக்கி அப்படியே மூஞ்சியில் ஊற்றி விட்டுறாங்க. ஆஹா, அதுக்கு அவன் தொடச்சி பாட்டு தாங்க இருக்கேன், எல்லாத்துக்கும் துணிஞ்சவன் அப்புறம் என்ன பண்ணுவான்? பார்த்தா அங்கே எல்லாரும் வந்துடுறாங்க. ராகவும் அபியும் வந்துடுறாங்க. பயங்கரமாக நாலு பேர் வாக்குவாதம் பண்ணுறாங்க. உன் முகத்திரை கிழிக்காம விட மாட்டான் அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் யார் ஜெயிக்க போகிறான்னு, என் பொண்டாட்டி இருக்க வரைக்கும் என்னை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறான். அடுத்து பார்த்தீங்கன்னா இதே சோகத்தோடு இருக்கிறாங்க.
அபியும் ராகவ் என்ன பண்ணுறாங்க, வெளியில் ஒரு பார்க்கு கூட்டி போகிறாரு. கூட்டி போய் உட்காந்து சோகமாக பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியெல்லாம் பண்ணுறான் பார்த்தியா, என்ன பண்ணுறது என் அக்கா பாவம் அப்படிங்கிறாரு. அபியும் அதே மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே சண்டை தாங்க வந்துடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வா நான் உனக்கு பிடிச்ச பச்சை கடை கூட்டி போகிறேன் அப்படிங்கிறாரு. ம் வாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் நான் அன்றைக்கி அம்மா சமாதி முன்னாடி கேட்டேன்ல, அதுக்கு பதில் சொல்லு. அதை நான் சொல்ல முடியாது, நீ சொல்லலைன்னா நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன், நீங்கள் கூட்டி போட்டேன்னா எனக்கு பச்சை கடை தெரியாதா என்ன அப்படின்னு ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. சரி சரி விடு விடு ராட்சசி கூட்டிகிட்டு போகிறேன்டி. என்னது ராட்சசியா, யாருன்னு கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பாருங்க. நீங்கள் ராட்சசனா நான் ராட்சசியா? அது என்னமோ அபி சொல்கிறது கரெக்டு தான். ஆரம்ப சீனில் ரிவைண்ட் பண்ணி பார்த்தா இங்கே ராகவ் அப்படியே செம்ம கொடூரமாக ராட்சசன், ரபுல் ராட்சசன் சொல்லலாம், அந்த மாதிரி தான் இருந்தார். இப்போ அதுக்கு அப்படியே அகைன்ஸாக பூ மாதிரி ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அபியை ரசித்து ரசித்து பார்க்குறாங்க. அடுத்து வா பச்சை கடைக்கு தானே போகணும் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நேர்த்திக்கடை நேர்ந்திருக்காங்க இல்லையா, அதுக்கு போகிறாங்க. விளக்கு ஏற்றிட்டு போகிறாங்க. அபி ஒரு பக்கெட்டு கொண்டு போகிறாங்க, ராகவ் ஒரு பக்கெட்டு அப்படியே பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. இங்கே அஞ்சலியை கரெக்டாக ஆள் வச்சு குறி வச்சு தட்டி தடுக்கிறதுக்கு நிற்பான். அப்படியே எல்லாம் ஒரு 9 விளக்கை எத்தனை விளக்கை வச்சு ஏற்றிக்கிட்டு முரளி வாங்க அம்மம்மா வாங்க அம்மம்மா அப்படின்னு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. எண்ணெயை ஊற்றி வச்சிருக்கிறாங்க. கரெக்டாக அந்த சமயம் பார்த்து முரளி வேறு பக்கெட்டு போயிடுறான். வேறு ஆள் வந்து அப்படியே அஞ்சலி மேலே ஒரு இடி இடிச்சிட்டு போக அப்படியே விளக்கு போய் வேறு பக்கெட்டு விழுகுது. தடுக்கி விழுந்து அம்மான்னு கத்திட்டு விழுகுறாங்க. அங்கே ராகவ் அனு அபி முன்னாடி போயிட்டு இருக்காங்க. அக்கா அப்படின்னு சொல்லி பறந்தடிச்சு ஓடி வர்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.